எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4, அலகு 7, நீதிநெறி விளக்கம். பயிற்சி எண் 7.4. பத்தியை படிப்போம், சரியான தெருவிற்கு வண்ணமிடுவோம். நீலகிரி மாவட்டத்திற்கு அருகே உள்ள அரும்பனூரில் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் சிறுவர் பட்டிமன்றம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அப்பட்டிமன்றத்தில் பேசுவதற்காக சிலம்பன் நிறைய புத்தகங்களை படித்தான். 4 நாள்களாக தொடர்ந்து படித்து குறிப்புகள் எடுத்திருந்தான். அன்று பட்டிமன்றம் நடைபெறும் நாள். தன்னால் தொடர்ச்சியாக பேச முடியுமா என்ற எண்ணத்துடன் மேடையில் ஏறினான். அந்த தயக்கத்தால் மேடையில் பேச முடியாமல் தடுமாறினான். உடல் நடுங்கினான். சிலம்பன் பெற்ற கல்வி சிலம்பனுக்கு உதவியதா? சற்றே சிந்தியுங்கள். நீலகிரி மாவட்டத்திற்கு அருகே உள்ள அரும்பனூரில் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் சிறுவர் பட்டிமன்றம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அப்பட்டிமன்றத்தில் பேசுவதற்காக சிலம்பன் நிறைய புத்தகங்களை படித்தான். 4 நாள்களாக தொடர்ந்து படித்து குறிப்புகள் எடுத்திருந்தான். அன்று பட்டிமன்றம் நடைபெறும் நாள். தன்னால் தொடர்ச்சியாக பேச முடியுமா என்ற எண்ணத்துடன் மேடையில் ஏறினான். அந்த தயக்கத்தால் மேடையில் பேச முடியாமல் தடுமாறினான். உடல் நடுங்கினான். சிலம்பன் பெற்ற கல்வி சிலம்பனுக்கு உதவியதா? சற்றே சிந்தியுங்கள். என்ன குட்டிச்சிலங்களா, பத்திய படிச்சாச்சு, சரியான தெருவிற்கு வண்ணமிட தயாரா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். செய்யக்கூடிய அனைத்து குட்டிச்சில்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.